உலகெங்கும் பார்க்கும் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம சேனல்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூற்றி எட்டு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். என்னன்னா, ஏதாவது பதிவுகள் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பதிவு வேணும்னு சொல்லுங்க. கண்டிப்பாக நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, செல்போன் எண் என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்கு பயன்படுத்துறவங்களுக்கு, அதை நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ வந்து காலையில எந்திரிச்ச உடனேயே நம்ம என்ன பண்றோம், டைம் என்னன்னு பார்க்குறோம். நம்ம வாட்சையை பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் எடுக்கணும் ஃபோனை பார்ப்போம். வாட்ஸ்அப்ல ஏதாவது மெசேஜ் வந்திருக்கா அதை பார்ப்போம். ஏதாவது கால்ஸ் வந்திருக்கா, யாராவது அமௌண்ட் போட்டிருக்காங்களா, இதெல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? அப்போ உலகத்தையே இப்போ வந்து எப்படின்னா நம்மளோட ஒன்று இணைஞ்சிருக்கிறது செல்போன் தான். அப்போ அந்த செல்போன் உள்ள எண் வந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரிதான் அமைஞ்சிருக்கும். எந்த மாதிரி எண் அமைஞ்சிருக்குது, அது என்ன மாதிரி பலனை கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்மகிட்ட வந்து பலன் கேட்டு நிறைய பேர் நம்பர் அனுப்பிச்சிருக்காங்க. அதுல நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு பேர்த்துக்கு நான் பலன் சொல்றேன். முதல்ல வந்து ஒரு மேடம் வந்து நம்பர் அனுப்பிச்சிருக்காங்க. Seven five nine eight zero six five four double six. இந்த மேடம் வந்து பாத்துட்டீங்கன்னா நல்ல வியாபார நுணுக்கம் உள்ளவங்க. ஆஹ் ஒரு கடை வச்சிருக்காங்க அப்படின்னா வயதானவங்களும் வருவாங்க, சின்ன வயது பெண்ணும் வருவாங்க. இப்போ வயதானவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசணும், அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ எடுத்து கொடுக்கணும், அவங்ககிட்ட எப்படி பேசணுமோ பேசி அவங்ககிட்ட வியாபாரம் பண்ணணும். அதே மாதிரி சின்ன பெண்ணு வர்றாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசணும். அந்த மாதிரி நுணுக்கம் தெரிஞ்சவங்க. இவங்களுக்கு வந்து சொந்த பந்தங்கள், நல்ல ஒரு நட்புகள் எல்லாருமே தேடி வந்து உதவிகள் செய்வாங்க. அப்புறம் வந்து இவங்களோட கணவர் வந்து ரொம்ப நேர்மையான மனிதரா இருப்பார். இதுல என்ன பிரச்சனைனா, ஜாதகர் நல்ல ஒரு டேலண்ட் ஆனவங்க, இவங்களுக்கு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. ஆஹ் நல்ல ஒரு என்ன சொல்றது, சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கிட்டையும் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் இவங்களுக்கு இருக்கு. ஆனா இவங்க கடனுன்னு வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடன் பெரிய கடனா மாறிடும். அதே மாதிரி இவங்க கணவருக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் நேர்மையா இருந்தாலுமே அதுக்குண்டான ஒரு பலனோ ஒரு அங்கீகாரமோ அவருக்கு கிடைக்காது. ஆஹ் ஒரு ஒர்க்கை முடிக்கணும்னா முடிச்சுட்டு தான் அந்த வேலையை விட்டு கிளம்புவாரு. நல்ல நியாயமா நடப்பாரு. ஆனாலும் காசு காசுப்பட மாட்டாரு. அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் உழைப்புக்கேற்ற மாதிரி ஊதியங்கள் அவருக்கு கிடைக்காது. அவர் உழைப்புக்கேற்ற ஒரு உயர்வும் அவருக்கு, சரிங்களா? அப்போ இந்த எண்ணு வந்து அவங்களுக்கு என்ன வர கொடுக்குதுன்னா, கடனை கொண்டு வந்து விட்டுரும். அவங்க வீட்டுக்காருக்கும் இவங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும், சரிங்களா? அப்போ வந்து இந்த எண்ணெய் மாற்றுறது இவருக்கு இவங்களுக்கு மிகவும் சிறப்பு. அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் வந்து மாற்றம் செய்யும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில வெற்றிகளும் செல்வ வளமும் ஒரு நிம்மதியும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த எண்ணுக்கு உண்டான பலன் இதாங்க. அடுத்த நம்பர் வந்து பாத்தீங்கன்னா nine four eight six six four three four three four, தொண்ணூத்தி நாலு எண்பத்தாறு அறுபத்தி நாலு முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு. இவர் வந்து பாத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக பூர்வீகத்திலிருந்து தள்ளி வெளியே வந்து வெளியூரோ வெளி மாநிலத்துல தான் கண்டிப்பா அவர் இருக்கணும். சரிங்களா? இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல பணம் காசுக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது, நல்ல தொழில் முன்னேற்றம் இருக்கும். நிச்சயமா ஒரு தொழில்ல வந்து அவரு தான் ராஜாவா இருப்பாரு. எங்க போனாலும் அவருக்குன்னு ஒரு ஒரு மரியாதைகள் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும். நிச்சயமா அவர் வந்து ஒரு ஒரு மேனேஜர் போஸ்டிங்ல அவர் இருப்பாரு. ஆனா அவருக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பத்திலயும் சரி, தொழில் பண்ற இடத்துலயும் சரி, பல பிரச்சனைகளை இவரே தேடிப்பார். அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா, இவங்க குழந்தைகளுக்கு அடிக்கடி ஸ்கூல் மாற்றங்கள் செஞ்சுட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து மதுரையில இருந்து சென்னைக்கு போவாங்க. சென்னையில ஒரு ஆண்டு சில ஆண்டுகள் இருப்பாங்க. அங்க வந்து சரி இங்க இருக்கிறவங்க சொத்து வாங்குவாங்க. மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, வேற ஊருக்கு மாற்றம் கிடைச்சிரும். அப்ப அங்க போகும்போது என்ன பண்ணிடுவாங்க, இந்த சொத்தை வித்துருவாங்க. சொத்தை வாங்குறது விற்கிறது இப்படியே தான் அவங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி இவங்க ஒரு இடத்துல வந்து நிலையா இருக்க முடியாது. இவங்களை வந்து அப்படியே ஊர் ஒவ்வொரு ஊருக்கும் மாற்றம் ஆயிட்டே இருக்கும். மற்றபடி இவருக்கு வந்து ஆஹ் வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும், சொத்து சேர்க்கை இருக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் இவருக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனாலும் என்னன்னா ஒரு இடத்துல நிலையா இருக்க முடியாது. இதுதான் அவரோட நம்பருக்கு உண்டான பலனுங்க. அதாவது நம்ம பயன்படுத்தும் எண் எப்படி இருக்கும்னா நம்ம ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரிதான் அமையும். நம்ம வந்து என்னன்னா விதியை மதியால வெல்லலாங்கிற மாதிரி மாற்றி அமைச்சு உபயோகப்படுத்தும் போது நிச்சயமாக நம்ம சூழ்நிலைகள் மாறும். சரிங்களா? சூழ்நிலைகள் மாறும். கண்டிப்பாக எல்லாருமே வெற்றி அடையலாம். படிப்படியா நடக்கும், உடனே நடக்காது, படிப்படியா நடக்கும். நீங்கள் பயன்படுத்தும் எண்ணை பற்றி பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு உண்டான பலனை நான் சொல்றேன். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து லைவ்ல வந்து நம்ம பலன் சொல்லலாம். இப்போதைக்கு கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் பலன் சொல்றேன். அனைவரும் வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.